அரசியலில் வந்து வருவது என்பது கண்டிப்பாக நிச்சயமாக முடியாதுன்னு சொல்றேன்.
பரிகாரம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
உயிரை கொடுத்து விஜயை கொண்டு வரதுக்கு வழிகளை இருக்கு. களங்கண்டு ஜெயிச்சு வருமாறெல்லாம் சத்தியமா சொல்ல முடியாது. சுக்கிர வசியம் என்பது 40 வயசுக்குள்ள ஒர்க் பண்ணா பண்ணும். இனிமேல் போன போதெல்லாம் இருக்கிறத மெயின்டைன் பண்ணி காப்பாற்றிக்க வேண்டியதுதான்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் யாரு பெரிய லெவலில் ஜெயிப்பாங்க?
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் திமுக தான் ஒரு மேலே வரும். அந்த கட்சியை அசைக்க முடியாது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஜாதகம் இருக்கு. அந்த கட்சிக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது திமுக இருக்கிற பலம் வேற எதுவும் கிடையாது. துரைசாமி ஐயா செய்யாத தர்மமே கிடையாது. ஆனாலும் அவருக்கு அது ஒன்றே குறியாக இருந்தது. அந்த தெய்வங்கள் இவரை பழிவாங்க சொல்லி எல்லா அரசியல்காரங்க விட அண்ணாமலைக்கு இருக்கிற சதிகள் அதிகமாக இருக்கு. நான் அவருக்கு வேண்டி நிறைய பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
அவர் ஜெயிக்கணும்னா
ஆமாம், ஒரு செக்யூரிட்டி போட்டது தப்பு. இந்த மாதிரி கூட்டத்தில் போகக்கூடாது.
வெற்றி கழகமா மாத்திருக்காங்க. இதனால ஏதாச்சும் ஆபத்துக்கான வாய்ப்பு இருக்கா?
அவர் மக்கள்கிட்ட வரக்கூடாது. ஒரு முறை பேசும்போது அவர் வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு பேசினாரு. அப்போ நீங்க போற மக்களாம் பார்த்து பண்ணுங்க, அளந்து போங்க அப்படின்னு சொன்ன ஒரே வார்த்தை. அது எப்படி பெருத்துறாருன்னு தெரியல.
இல்ல, உங்க பேச்சை மதிக்கல, அதன் காரணமாக அவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல, அவர் பிரசனத்துல வந்து எத்தனை மந்திரம் சொல்லி எத்தனை பூஜை பண்ணாலும் நிற்க மாட்டேங்குது. நம்ம அட்வைஸ் பண்ணா கேட்க மாட்டாங்க. போதையில் இருக்கிறார் அவர்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா அரசியல்ல பல மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. பல விஷயங்கள், அன்றாட விஷயங்கள் நமக்கு கேட்கும் போதே பகீர்ன்னு இருக்கு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களை வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது ஜோதிடம்லாம் பார்த்தாரு, பார்த்துட்டு தான் கட்சியோடைய பேர்லாம் வச்சார் அப்படின்னு சொன்னாங்க. தமிழக வெற்றி கழகம். இப்போ அந்த பேரை மாத்தி வெற்றி கழகமா மாத்திருக்காங்க. இதனால ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருமா? ஆபத்துக்கான வாய்ப்பு இருக்கா?
பொதுவாகவே மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. விஜய் அவர்கள் நல்ல நடிகர், பிரபலமான நடிகர், செல்வாக்கான நடிகர் என்று சொன்னாலும் இந்த மக்கள் வசீகரம் என்பது பார்க்கும்பொழுது ரசிகர்கள் வசீகம் என்று ஒன்று இருக்கு, தெய்வ வசீக தொழில் வசீகம்னு ஒன்று இருக்கு. அது வந்து தொழில் வசீகம், மக்கள் வசீகம் வந்து சுக்கிரனை வைத்து தான் கொண்டு செய்யப்படுகிறது. அவருக்கு சுக்கிர வசியம் என்பது நடித்து காசு சம்பாதிச்சிட்டார், அதோட முடிஞ்சு போச்சு. கட்சி ஆரம்பிக்கலாம், கொஞ்சம் மக்களுக்கு உதவிகள் செய்யலாம், அப்படியே களங்கண்டு ஜெயிச்சு வருமாறெல்லாம் சத்தியமாக சொல்ல முடியாது.
இல்ல, ஏன்னா இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ அது தொழில் வேற, சினிமா வேற தான், நீங்க சொன்ன மாதிரி அரசியல் வேற தான். ஆனா இப்போ மற்ற தொழில்களுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல. ஏன்னா சினிமா தொழில் அப்படிங்கிறது மக்கள் கொடுக்குற ஆதரவுனால தானே அவர் ஜெயிக்கிறார்.
மக்கள் கொடுக்கும் ஆதரவு தான். ஆனால் அது காற்றெடுத்த பந்து பை. எல்லாருமே வந்து ஜெயிச்சது கிடையாது. காணாமல் போனவங்களை கணக்கு போட்டிங்கன்னா வாழ்றவங்க வந்து 100 பேர்னா காணாமல் போனவங்க லட்சம் பேர். சுக்கிரனோட பேலன்ஸ் அப்படித்தான். ஆகவே அவர் சுக்கிரன் மூலமாக வரக்கூடிய அத்தனையும் அவர் அனுபவிச்சிட்டார். திருமணம், குழந்தைய பிறந்தார், வாழ்க்கை வசதியை அனுபவித்தார், மனைவியை அடைந்தார், குழந்தைகளை பெற்றார், சொத்து சுகங்கள் கணக்கட்டு இருந்தால் கூட அதோட சுக்கிரன் போயிடும். நீ சுக்கிரனை பெறுவதற்கு மக்கள் ராஜவசியம்னு இருக்கு. ராஜவசியம் அவருக்கு பேசவில்லை. சுக்கிரவசியம் என்பது 40 வயசுக்குள்ள ஒர்க் பண்ணா பண்ணும். இனிமேல் போன போதெல்லாம் இருக்கிறத மெயின்டைன் பண்ணி காப்பாற்றிக்க வேண்டியதுதான். சொல்லலாம், கொஞ்சம் பணம் வேணா செலவு பண்ணலாம் ஒழிய அரசியலில் வந்து வருவது என்பது கண்டிப்பாக நிச்சயமாக முடியாதுன்னு சொல்றேன்.
சரி, இதுல வந்து இந்த பண்ற மாதிரி பரிகாரம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதா? மாற்றமே முடியாதா?
பரிகாரம் இருக்கு, பரிகாரம் இருக்கு.
என்ன என்ன இருக்கு?
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்துக்கு உயிர் காக்கும். கூட இருந்து குடிக்க வைத்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும், அது யாராலும் மாற்ற முடியாது. ஆனாலும் மரத்தான் ரேசத்தில் ஓடுற தொடர்ச்சியாக 400 மீட்டர் ஓட்டுறது போது பலங்கள் எல்லாம் குறைவா இருக்கு. அந்த அளவுக்கு விசுவாசமா உயிரை கொடுத்து விஜயை கொண்டு வரதுக்கு வழிகள்லாம் இருக்கு. ஆனால் அந்த மாதிரி பண்றதுக்கெல்லாம் ஆளுகள் இவர் எதுக்கு வர தெரியாது. மந்திரமும் யோகங்களும் கிரகத்தோட சக்தியும் வச்சு இவர் பண்ண முடியும். எப்படி சரஸ்வதி சபத்தில் சாதாரண தெருவில் இருந்தவளை வந்து பணக்காரி ஆக்க முடியும், மந்திரத்தாலும் பண்ண முடியும். அந்த அளவுக்கு அந்த மந்திரம் பண்றவங்களும் இவங்களும் பொறுமையாகும் அந்த வைராக்கியம் இருக்கணும். அப்பதான் ஜெயிக்க முடியும்.
இப்ப சமீப காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா, யாருமே எதிர்பாராத ஒரு மரணம். வெற்றி துரைசாமி அவர்களுடைய மரணம். அந்த மரணத்துக்கு என்ன காரணம்?
மரணத்துக்கு காரணம் வெற்றி துரைசாமி என்பவர் மிகச்சிறந்த இளமையில் இவ்வளவு நல்ல தர்மீகமான எண்ணம் கொண்டு வந்த ஒரு நல்ல மனுஷன். துரைசாமி ஐயா செய்யாத தர்மமே கிடையாது. ஆனாலும் அவருக்கு அது ஒன்றே குறியாக இருந்தது. IAS IPS IAS IPS IAS IPS அவங்கள மேலே கொண்டு வரணுங்க ஒரு தான் தர்மம்னு நினைச்சு போனார். மற்ற நவக்கிரகங்களை எல்லாம் அவர் கண்டுகொள்ளவில்லை. வெற்றிக்கான வழிகளை, ஆன்மீகத்தில் வெற்றிக்கான வழிகளை அவர் நாடி செல்லவில்லை. அதுதான் உண்மை. எனக்கும் அவருக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. என்னோட பொண்ணு கூட அங்கே தான் படித்தாங்க. நல்ல வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு தர்மம் எண்ணம் உள்ளவர். அவரோட ஒன்றே குறியாக போனார். அதுவும் வந்து இன்னும் திருப்பி பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்.
இல்ல, நீங்க சொல்லும்போது முதலே சொன்னீங்க தர்மம் தர்மம் தலைகாக்கும் அப்படின்னு. இப்போ இவரும் செய்யாத தர்மம் இல்லாதுங்கிறப்ப, அப்போ ஒரு பாமர மக்களுக்கு நம்ம என்ன உதவி பண்ணாலும் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தோணாதா?
அதுதான் இது என்ன காரணம்னா, இந்த மாதிரி துர்மரணங்கள் வருவதற்கு என்ன காரணம்னா பறவைகளோட சாபங்கள். பறவைகள் சாபம் வந்து அந்த பறவையின் கர்ப்பத்தை அழித்துவிடும். அந்த அழிந்த கர்ப்பம் அழிந்த பறவைகள் காட்டு தெய்வங்களாகிய கருப்பணன், முனியப்பன் அவர்களும் சென்று அழுகும். அப்பொழுது அந்த அந்த கருப்பனை யாரிடம் குறை சொல்லி அழுகப்படுகிறதோ அந்த தெய்வங்கள் இவரை பழிவாங்க சொல்லி தனது உப ஆளுகளுக்கு, தெய்வங்களுக்கு, பரிவாரங்களுக்கு ஆணையிட்டு விடும். அப்போ அவங்களை எங்கே வந்து அந்த மரண பலம், மாரக பலம்னு சொல்லுவாங்க. அதைய பஞ்சபூதங்கள்னு இருக்கு. அந்த பஞ்சபூதங்கள் எங்கே வந்து அங்கே இருக்குமோ அந்த இடத்துல துர்தேவதைகள் போய் நின்று தள்ளிடும். அவர்கிட்ட போய் பல முறை நாங்கள் வந்து, நான் போய் அவர்கிட்ட 10, 15, ஒரு 25 முறைக்கு மேலே ஒரு 2.5 வருஷம் நான் போய் பிரத்யங்கரா பிரசாதம் கொடுத்துருக்கேன்.
அவரை வந்து வாங்கி மதித்து வாங்கி வச்சுட்டார் ஒழிய அவர் எந்த இதுங்கிறது கேட்கவே இல்லை. ஆன்மீகம் என்பது அணுக முடியாத ஒன்றுன்னு அவர் மனசில் இருந்திருக்கலாம். அதனால் நானும் வந்து சரி இதையாவது நல்லதாகட்டுமே, பிரத்யங்கரா யாக பிரசாதம் அவருக்கு பலன் படட்டும், பிரத்யங்கரா யாக தெய்வி அவருக்கு பலன் நல்லபடி கொடுக்கட்டும், அவர் தான் செய்நின்று அறியாமல் அத்தனை செஞ்சுட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரி மனுஷன் நாட்டில் வாழட்டும் அப்படின்னு தான் நான் போய் கொடுத்தன ஒழிய நான் வந்து ஏதாவது வாங்கிக்க வேண்டியெல்லாம் போல. ஒரு முறை சொன்னேன்.
என்ன சொன்னீங்க?
ஒரு முறை பேசும்போது அவர் வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு என்ன சொல்லி போறீங்கன்னு சிரிச்சுட்டு பேசினார். அப்போது நீங்கள் போகிறவங்களாம் பார்த்து பண்ணுங்க, கண்ட்ரோல் your moment, அளந்து போங்க அப்படின்னு சொன்ன ஒரே வார்த்தை. அது எப்படி பெருத்துட்டாருன்னு தெரியல எனக்கு. முதல்ல அவர் கூட்டு மர யோகங்கிறது இருக்குன்னு தெரியும் எனக்கு. ஆனால் அளந்து போங்க, ஏதாவது சொன்னால் கோச்சுக்கு வரோம், தேவையில்லாமல் ஒருத்தர் மனசை கசப்பு, நல்ல மனுஷன், ஒரு தர்மம் பண்ணிட்டு இருக்கிற மனுஷன்கிட்ட போய் மனசை புண்படுத்தக்கூடாதுங்கிறக்காக வேண்டி கொஞ்சம் கண்ட்ரோல் your moments அப்படின்னு சொன்னேன். அதை வச்சு அவர் ஏதாவது கேட்பாரு, கேட்டால் நம்ம வந்து விவரித்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன்.
இல்ல உங்க பேச்ச மதிக்கல, அதன் காரணமாக அவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்றீங்களா?
இல்லை, அவர் மதிக்காத அப்படின்னு சொல்ல முடியாது, மதிக்காத அந்த மாதிரி மதிப்பு குறைவெல்லாம் சொல்ல முடியாது. அவருக்கு நாட்டம் இல்லை ஆன்மீகத்தில் வந்து யார்ட்டையும் தன்னோட இது பகிர்ந்துக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. அவரோட நாட்டமெல்லாம் வந்து மேலே வரணும், மேலே வரணும், மேலே வரணும், உயரம் என்ற எண்ணம் தான் ஒழிய சுற்றிலும் இருக்கிற அந்த சிசில பார்க்கல.
இப்ப சமீப காலமா பார்த்தீங்கன்னா, அந்த அரசியல் வட்டாரத்துல இந்த மாதிரி நிறைய மரணங்கள் ஏற்படுது. விஜயகாந்த் அவர்கள் இறந்தாரு. அப்போ இந்த மாதிரி இப்ப இவருடைய மகன், முன்னாடி மாசு அவர்களுடைய மகன் கூட இந்த மாதிரி தான் இறந்தாரு. இந்த மாதிரி அரசியல் வட்டாரங்கள்ல அவங்களுடைய மகன்கள் இல்லாட்டி அவங்க இறக்குறதுக்கான காரணம் என்ன?
இதுக்கு என்ன காரணம்னா, அவங்க வந்து பெற்ற புகழ் பெறும்போது நிறைய விஷயங்களை மறந்துடுறாங்க. இறை தேடும்போது இறையும் தேடணும். அவங்க உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு வேண்டிய சில கர்மங்கள் இருக்குது, சில விதிமுறைகள், சில பேணக்கூடிய பாதுகாப்பு வழிமுறைகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் யாருமே செய்யறதில்லை. குழந்தை பிறந்தோடனே மறந்துடுறாங்க. அப்போ கர்மங்கள், இப்போ வீடு இருக்குது, இந்த இடம் கூட்டினா நல்லாயிருக்கும், கூட்டாமல் அப்படியே இருந்தால் சேர்ந்துடும் இல்லையா? அது போல தான் இயற்கையும் ஆன்மீகமும். அதுதான் ஆன்மீகம் என்பது நம்ம தினம் மெயின்டைன் பண்ணணும்.
என்ன மாதிரி பண்ணணும்? இப்ப வந்து ஜோதிடம் பார்த்துக்கிட்டே இருக்கணுமா?
மனசுல மனசு இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அப்படி இல்லை, அல்ல, அப்படி இல்லை.
ஒருத்தர் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஜோதிடம் பார்க்கணுமா? இல்லாட்டி ராசி நட்சத்திரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணுமா?
அப்படி முதல்ல வந்து சொன்னபடி கேட்கணும். தனக்கு மேலே யாரும் இல்லைங்க, தன் குடும்பத்தை முதல்ல அப்பா அம்மா மதிக்கணும்.
இல்ல நீங்க அவங்க அம்மா அப்பாவை மதிக்கலன்னு சொல்ல வர்றீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. அடிப்படையே ஜாஸ்தி ஆன்மீகத்தின் அடிப்படையே தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாய் சிறந்தோர் கோயிலும் இல்லை, இதை மறந்தவன் வாழ்வில் உருப்படுவதும் இல்லை. அவருக்கு மிகப்பெரிய சொத்து அவங்க அப்பா வச்சு கேட்டது. ஆனால் அந்த கர்மங்கள் குப்பை கூறு கூட்டும் இல்லையா, கூடா நட்பு கேடாய் முடியும். அப்போ கூட்டா போகாதீங்கன்னு ஒரு முறை கண்ட்ரோல் ஒரு மூமெண்ட்ஸ், கூட்டா போகாதீங்க அப்படின்னு ஒரு ரெண்டு இது. அதுவே எனக்கு பெருசாக கஷ்டப்பட்டு தான் சொன்னேன் நான். கண்ட்ரோல் மூமெண்ட்ஸ் கூட்டா போகாதீங்கன்னு சொல்லி அதுவே நமக்கு அவர் மனசுக்கு புண்படுமோ, தப்பா எடுத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்லி பரவாயில்ல நம்ம உள்ள சொல்லி சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த வார்த்தை ரெண்டு வார்த்தையும் அவர் ஆழமாக பார்த்துருந்தாருன்னா தப்பிச்சிருக்க முடியும்.
தொடர்ச்சியா பார்த்தீங்க அப்படின்னா, சினிமால இருந்து அரசியலுக்கு நெறைய பேர் வர்றாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்துட்டாரு.
ஆமாம்,
இப்போ விஷால் அவர்கள் நான் வந்து ஒருவேளை சூழல் எனக்கு தகுந்த மாரி இருந்துச்சு, மக்கள் கூப்பிட்டாங்கன்னா நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் வந்துட்டாரு. ஸோ இந்த மாரி ஆட்கள் வர்றாங்க. நீங்க சொல்லும்போது சொல்லிட்டீங்க, விஜய் அவர்களுக்கு பிரகாசமான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
இல்லை கண்டிப்பாக இல்லை.
யாரு வந்தா அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து ராகு வந்து மீனத்திலையும் புதன் வந்து கேது, புதன் வீட்டில் கன்னி வீட்டில் கேது இருக்கிறதுனால இந்த சுக்கிர வசியம் எடுபடாது. இந்த பல பல ஒளிர்வுகள்லாம் அவ்வளோதான் பேசாது. இனி சினிமா துறை என்பது முதல்ல பார்த்தீங்கன்னா தேட்டர்லேயே படம் போடுறது இல்லை. இப்போ உலகத்தில் கை வந்தாச்சு, அந்த மாதிரி வந்தாச்சு. இனி வந்து சுக்கிரனோட இனிமேல் வந்து சூரியன் ராகு கேதுக்களோட ஆட்சி தான் இருக்கும்.
இனிமே அதனால சினிமால இருந்து வந்து யாருமே ஜெயிக்க முடியாது.
3 வருஷத்துக்கு இனி ஜெயிக்கிறதுங்கிறது கனவு காண முடியாது. நான் ஆதரவு வேணால் பண்ணலாம், சப்போர்ட் வேணால் பண்ணலாம், இல்லையா ஆட்சி அமைச்சு எம்ஜிஆர் மாதிரிலாம் வர முடியாது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட முடிஞ்சது, வர முடியவே முடியாது.
ம்ஹ்ம். 24 பொறுத்த வரைக்கும் இப்போ மத்தியில யார் வரப்போறாங்க அப்படிங்கிறத தாண்டி, தமிழ்நாட்டுல யார் ஜெயிக்க போறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆமாம்,
தமிழ்நாட பொறுத்தவரைக்கும் யாரு பெரிய லெவல்ல ஜெயிப்பாங்க?
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் திமுக தான் வரும், மேலே வரும். அந்த கட்சியை அசைக்க முடியாது. அந்த கட்சிக்கு ராஜ நிலைகள் அப்படின்னு பார்க்க போனால் ராஜ நிலைகள் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஜாதகம் இருக்குது. அந்த கட்சிக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது திமுக இருக்கிற பலம் வேற எதுவும் கிடையாது.
சில பேரு ஜாதகத்த நம்பாம போயிடுறாங்க. அவங்களுக்கு மேல யாரும் இல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்ட நீங்க வைக்கிறீங்க. அதனால தான் அவங்களோட அழிவுக்கு காரணம்னு சொல்றீங்க. இப்போ டிஎம்கே அப்படிங்கிறது, திமுக அப்படிங்கிறது முக்கியமா முழுக்க முழுக்க இத எதிர்க்கிறவங்க. யாரும் இத ஆதரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படின்னா அவங்களுடைய வெற்றி இமாலய அளவுல இருக்கு. அவங்கள அசைக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, இதற்கு மேல நம்பிக்கை ஏன் ஒருத்தர் வைக்கணும்?
பிறருக்கு வாழ வைக்கிற புத்தி இருக்கான்னு பாருங்க. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார்? மக்கள் மனதில் நிற்காதவன் நிற்க மாட்டான். போலித்தனமான வாழ்க்கை நிற்காது. பிறருக்காக நாம் தன்னோட மனதை கொடுக்க வந்தால் மனிதன் அவன் தான் பொதுநல வாழ்க்கை ஜெயிக்க முடியும். யாராக இருந்தாலும் சரி, பொதுநல வாழ்க்கையில் கொஞ்சமாவது இருக்கணும். பொதுநல வாழ்க்கையில் ஏமாற்றி கொண்டு விட்டு பேரை போட்டிருந்து நிற்கவே முடியாது.
இல்ல அது எனக்கு புரியுதுங்கய்யா. இப்போ நீங்க சொன்னீங்க. இப்போ சில பேருடைய மரணத்திற்கு காரணம், அவங்க அவங்களுக்கு மேல யாரும் இல்லங்கிறத நினைக்கிறாங்க.
அது கர்மங்களே கர்மங்கள் நோய்களாக மாறுகின்றது.
கர்மாங்கன்னு சொல்றீங்க. ஆனா திமுக வென்றுகிட்டே இருக்கும். அதை அசைக்க முடியாதுன்னு சொல்றீங்கிறப்ப ஒரு முரண் இருக்குல்ல. திமுகல யார் ஜாதகம் பார்த்தாங்க?
இல்லை நீ அதான் அங்கே தப்பு பண்ணீங்க.
பிரச்சனை அங்க இருக்குல்ல.
இப்போ அன்னதானம் என்பது மிக புண்ணியமான செயல். திமுக திடீர்னு சேரியில் போய் அன்னதானம் பண்ணுறான், அது புண்ணியம் தானே, அது பாவம் இல்லவே? புரியல உங்களுக்கு?
ம்.
எனக்கு இது அண்ணன் கொடுக்கறது பசியாற்றுவது கடமை, வள்ளலார் பணியில் போகிறார், அது தர்மம் தானே, அது அழியுமா?
சரி.
அப்படிதான் எடுத்துக்கொண்டது.
அப்போ பிஜேபி எப்போ தமிழ்நாட்டுக்கு வரும்?
பிஜேபி தமிழ்நாடு வருவதற்கெல்லாம் காலம் இருக்கு.
வாய்ப்பு இருக்கா?
இப்போ இருக்கிற தலைமையில் போனால் வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது.
ம்ஹ்ம்.
அப்படியெல்லாம் உடனே கூட்டத்தை பார்த்தெல்லாம் போட்டுற முடியாது. அவங்களுக்கும் சோதனைகள் இருக்குது. இவங்களை எல்லாம் விட சோதனைகள் அதிகமாக இருக்குது.
ஏன்னா அங்கே வந்து திமுக விட உள்குத்து ஜாஸ்தி பிஜேபியில், தமிழ்நாடு பிஜேபியில் காங்கிரஸை விட உள்குத்து ஜாஸ்தி.
சரி, இப்ப இதை நம்ம அரசியலா பார்க்க முடியுமா, ஜோதிடமா பார்க்க முடியுமா?
அரசியலை பாருங்க, ஜோசியம் பாருங்க, ரெண்டுமே ப்ரூவ் பண்ணி சொல்லுவேன்.
இப்ப ஜோதிடமா அதை எப்படி நம்ம கனெக்ட் பண்றது?
ஜோதிடம்னா இப்போ வந்து பிஜேபி வந்து இப்போ மீன குருவோட வீட்டில் ராகு இருக்கிறனால தன் கட்சிக்குள்ளேயே எதிரிகள், மறைமுக எதிரிகள் வளர்ந்துட்டு இருப்பாங்க. புது பிரச்சனைகள் உண்டாகும் பிஜேபிக்கு.
அதனால 24ல அவங்க மத்தியில ஆட்சி அமைக்காம போயிருவாங்களா?
ஆட்சி அமைக்கிறது இல்லை, தமிழ்நாட்டு பேசிட்டு இருக்கேன் நான். ஆட்சி அமைக்கிறது கண்டிப்பாக 100% நரேந்திர மோடி தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. யார் வந்தாலும் தடுக்க முடியாது.
அப்ப ஜோதிடம் அப்படிங்கிறது மத்தியில ஒன்னாவும் தமிழ்நாட்டுக்கு ஒன்னாவும் நம்ம எப்படி பிரிக்க முடியும்?
இல்லை, இந்தியாவுக்கு ஒரு இதாக பேசுது. இப்போ அவரோட இப்போ வந்து ராஜகிரகமாகிய சூரியன் ரிஷபத்துக்கு மேசத்துக்கு உச்சத்துக்கு வரும்பொழுது, மேசம் ரிஷபம் வரும்போது இந்த ட்ரிப்பு ராகுவுக்கு 2ல் சூரியன், ராகுவுக்கு 3ல் சூரியன், ராகுவுக்கு 4ல் சூரியன், இந்த மாதிரிலாம் வரும்போது சூரியனுக்கு வலுத்துரும். அப்போ ராகு கீழேருந்து மேலே வந்த கட்சி மேலே வரும். தர்மத்தை செய்யக்கூடிய நேர்மையான கட்சி, அதாவது ராஜயோக ராகு. ராகு வந்து நான் வந்து வந்தால் வந்து நான் நடத்தி காட்டணும், நல்லது செஞ்சு காட்டணும் அப்படிங்கிற போதால சில பேர் ஆரம்பத்தில் நடப்பாங்க இல்லையா, அது மாதிரி நல்ல பணிகள், கஷ்டப்பட்டு செய்கிற பணிகள், மக்கள் தன்னை வருத்தி கொண்டு உதவி செய்யக்கூடிய தன்மை உள்ள கட்சியாக அது உள்ளதால் ராகுவுக்கு சூரியன் மூணாவது வீட்டுக்கெல்லாம் வரும்பொழுது அந்த கட்சி வந்து நல்ல பெரிய கோலோச்சும், ராஜதேவி வசீகரம் கிடைக்கும்.
இப்போ 2031 எடுக்கும்போது அரசியல சில தலைவர்கள் வந்து புதுசா வருவாங்க. இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் முன்னிறுத்தப்படுவாரு. இப்போ சீமான் ஒரு சைடு இருக்கிறாரு, விஜய் அப்படின்னு புது புது தலைவர்கள் உள்ள வர போறாங்கல்ல, அது யாருக்கு ஆபத்தா முடியும், யாருக்கு நல்லதா போய் முடியும்?
இப்போ மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, சீமான் இருக்காரு, அப்புறம் யார் இருக்கீங்க, விஜய் இருக்காரு, அண்ணாமலை வந்து அவரோட ஜாதகம் வரும்.
விஜய் இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு.
ஆனால் அவருக்கும் நிறைய சதிகள் ஜாஸ்தி. எல்லா அரசியல்காரங்களை விட அண்ணாமலைக்கு இருக்க சதிகள் அதிகமாக இருக்குது. நான் அவருக்கு வேண்டி நிறைய பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
அவர் ஜெயிக்கணும்னா
ஆமாம், அவருக்கு நல்ல காலம் வரணும்னு சொல்லி. ஏன்னா அவர் எந்த சதிகாரங்களையும் சிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, சதிகாரங்களை சிக்கிற சதிகாரனோட வலை அவருக்கு எப்பவுமே தினமும் இருக்குது. அவர் செக்யூரிட்டி போட்டது தப்பு, இந்த மாதிரி கூட்டத்தில் போகக்கூடாது சொன்னால் எனக்கு ஆளை எனக்கு இப்படி என்ன ஆகாதன்னு ஆகிடுவேன். அவர் மக்கள்கிட்ட வரக்கூடாது, அவ்வளோ ஆபத்து இருக்கு இந்த நேரத்துக்கு, இந்த வருஷ கடைசி வரைக்கும் வரக்கூடாது.
தலைவர் அப்படின்னா மக்கள் சந்திச்சா தானே ஜெயிக்க முடியும்.
அவர் என்ஹெச்சிக்கு போட்டது போட்டு தெய்வம் கொடுத்துருச்சு, என்ஹெச் வயசு செட் பிரிவு கொடுத்துருக்கு. ஆனால் அதுக்கு மீறி அவர் வந்து தன்னை மீறி ஏதோ ஒரு இதில் மக்களோட மக்களை வந்துட்டு இருக்காங்க. அது அவருக்கு ஆபத்தாக முடியும்.
சரி.
பிரச்சனைகள் வந்து ஒரு இதுலும் சரியாக வரல, ஒரு இதுவும் சரியாக வரல. அதாவது ஆயில் பங்கம் தான் வருது.
ம்.
அதாவது மரண கிரகங்கள் வலுத்து நிற்கிது அவருக்கு.
சரி.
பிரச்சனத்தில் வந்து எத்தனை மந்திரம் சொல்லி எத்தனை பூஜை பண்ணாலும் நிற்க மாட்டேங்குது. நம்ம அட்வைஸ் பண்ணால் கேட்க மாட்டாங்க. போதையில் இருக்கிறார் அவர். இப்போ நல்லது கேட்கறதுக்கு எனக்கு அவருக்கு பிடிக்கும். நான் அவர் வந்ததுலேருந்து நான் அவருக்காக வேண்டிய மானசீகமாக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி.
8/6/2021 அவரை நான் உடுப்பியில் சந்தித்தேன்.
அவர் எஸ்பியாக இருக்கும்போது உடுப்பியில் நான் என் பக்கத்தில் தான் இன்னைக்கு சாமி கும்பிடுவார். அவர் வந்தபோதே பார்த்தோன்னே அவரோட இது எனக்கு ஈர்ப்பு எப்படி இப்போ கட்சி வந்திருக்காங்கன்னு சொல்லி பேசினா அவன் இப்போ வந்துட்டேன்னு சொல்லுவான். அப்போ இருந்தே எனக்கு பிடிக்கும் அவரை. உடுப்பி கோயிலே நான் பார்த்துருக்கேன். நான் ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன், எங்களெல்லாம் மதித்து கும்பிட்டு தான் போவார்.
சரி.
நல்ல பெரிய பெரிய உயர்ந்தவன் அதான் சொல்லணும். அந்த ஆளோட பேச்சு, வார்த்தை, செயல் எல்லாமே உயர்ந்தவன் தான். ஆனால் அந்த உயர்ந்தவன் வந்து உயர்ந்தவனுக்கு சதிகள் அதிகமாக இருக்கிறது. என்னால் என்ன பண்ண முடியும்? ஜெபம் தான் பண்ண முடியும். பிரத்யங்கரா ஜெபத்தை பண்ணுவேன், அந்த பிரத்யங்கரா காப்பாற்றுவா அப்படின்னு நான் கணக்கு போட்டுட்ருக்கேன்.
சரி.
ஆனால் அவர் எச்சரிக்கையாக இருக்கணும். பட் இந்த சூழ்நிலையில் நான் போய் எச்சரிக்கை சொல்லும்போது ஏழை சொல் அம்பலம் ஏறுமா? ஏறாது.
நன்றி.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.